Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா kulukkurotti எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஈவினிங் டைம் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்திங்க. அதை எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கிறேன். அப்புறமா அது கூட கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன் டேஸ்ட்டுக்காக. அப்புறமா அது கூட ஒரு அரை கப் அளவுக்கு நான் கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்புறமா மாவோட சூடு கொஞ்சம் குறைஞ்சதுக்கு அப்புறமா நான் கையால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு பத்து நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பத்து நிமிஷம் ஆகிட்டு இப்போ நம்ம அந்த மாவை வச்சு சின்ன சின்ன உருண்டையாக உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உங்ககிட்ட உள்ள எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த மாவை வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இட்லி பாத்திரத்தில் எப்படி வேக வைக்குமோ அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு இட்லி பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் எல்லா சைட்லையும் நான் எண்ணெய் தடவிக்கிறேன். அப்புறமா அதில் இருக்கிற நாலு ஹோல்லையும் நான் ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த மாவை உள்ளே சேர்த்துக்கிறேன். அப்புறமா இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா தீயை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவை உள்ளே சேர்த்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பதினஞ்சு டு இருபது நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வைங்க. மாவு நல்லா வெந்து வரட்டும். அந்த உருண்டை வெந்து வரதுக்குள்ளே நம்ம அதுக்கு தேவையான பாகு கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறமா அது கூட ஒரு அரை கப் அளவுக்கு நான் கருப்பட்டி சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட கருப்பட்டி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க. அது கூட மூணு ஏலக்காவை நான் தட்டி சேர்த்துக்கிறேன். அப்புறமா அது கூட ஒரு சின்ன ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் சுக்கு பொடி சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனலாக உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம சேர்த்துருக்க கருப்பட்டியெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா இந்த கருப்பட்டியை ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சுக்கோங்க. கருப்பட்டியை பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா கரைச்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, கருப்பட்டி பாகு ரெடி ஆகிட்டு நம்ம வேக வச்சிருக்கிற அந்த ராகி உருண்டையும் வெந்துட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
ராகி உருண்டையை அமுக்கி பாருங்கள், உடையாமல் வந்துச்சுன்னா வெந்துட்டுன்னு அர்த்தம். அப்புறமா வேற ஒரு பாத்திரத்தில் நான் காய்ச்சி வச்சுருக்கிற அந்த கருப்பட்டியை ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ராகி உருண்டையை உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாப்பிடும்போது அந்த பாகு கூட சேர்ந்து இதையும் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவ்வளோதாங்க, குலுக்கு ரொட்டி ரெடி ஆகிட்டு. இது உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்திங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே ஹெல்த்திங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.